வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டாபிக், நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில நிதி ஆயோக் கூட்டம் இன்னைக்கு நடந்திருக்கு. பல மாநில முதலமைச்சர்கள் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கலந்துக்கல. இந்த கூட்டத்தை நான் புறக்கணிக்கிறேன், ஏன்னா பட்ஜெட்ல தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கு, அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த கூட்டத்தில் நான் வந்து கலந்துக்க போறது கிடையாது அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரு. பாஜக என்ன சொன்னாங்க அப்படின்னா, திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து ஸ்டாலின் அவர்கள் எந்த நிதி ஆயோக் கூட்டத்திலையும் கலந்துக்கிட்டது கிடையாது. போன வருஷம் பாத்தீங்கன்னா சிங்கப்பூர் ஆகிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டார் பார்த்தீங்களா, அங்கே போயிட்டாரு, அதனால நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்கல. அதுக்கு போன வருஷம் பார்த்தீங்கன்னா தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுடைய நினைவு நாள் வந்து அன்னைக்கு, அதனால நிதி ஆயோக் கூட்டத்தில் வந்து கலந்துக்கல. இது மாதிரி திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இப்போ வரைக்கும் அவர் எந்த நிதி ஆயோக் கூட்டத்திலையும் கலந்துக்கிட்டது கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டை வந்து காரணமாக சொல்லி கலந்துக்க மாட்டேன்னு சொல்றாரு அப்படின்னு பாஜக இதற்கு விமர்சனம் வந்து பண்ணாங்க. இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு வீடியோவும் வெளியிட்டிருக்காரு. வீடியோல பேசி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது மாதிரி தான் பட்ஜெட்ல தமிழ்நாடை புறக்கணிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. எட்டு நிமிடங்கள் வந்து பேசியிருக்காரு. இப்போ இந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் எந்தெந்த மாநிலங்கள்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க, யாரெல்லாம் கலந்துக்கல அப்படிங்கிற ஒரு டிபேட் நடக்குது. குறிப்பா இந்தி கூட்டணி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய முதலமைச்சர்கள் இந்த கூட்டத்தை புறக்கணிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. தமிழ்நாடு, ஹிமாச்சல் பிரதேசத்துல காங்கிரஸ் ஆட்சி, கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி, அவங்களாம் இன்னைக்கு இந்த மீட்டிங் வந்து போல. பஞ்சாப்ல பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மி வந்து ஆளுங்கட்சியாக இருக்கு. பஞ்சாப் முதலமைச்சரும் இந்த நிதி ஆயோக் கூட்டத்தை வந்து புறக்கணிச்சிருக்காரு. அடுத்து கேரளாவில் கம்யூனிஸ்ட் ஆட்சி அவங்க போல, தெலுங்கானால காங்கிரஸ் ஆட்சி அவங்க போல. ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி இருக்கு பார்த்தீங்களா, வெஸ்ட் பெங்காலுடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்கிட்டாரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. மம்தா பானர்ஜி அவர்கள் என்ன நினைச்சிருப்பாங்க அப்படின்னா, இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முதலமைச்சர்களும் கலந்துக்கல, நம்ம கலந்துக்கிட்டு அங்கே போய் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து போயிருப்பாங்க போல. நினைச்ச மாதிரி அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உள்ள போயிட்டு நான் பேசும்போது என்னுடைய மைக்கை வந்து ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவித்து அந்த கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. மம்தா பானர்ஜி அவர்கள் நிதியமைச்சர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை இல்லை ஒவ்வொரு முதலமைச்சர்களும் அவங்கவுங்க பேசுறதுக்கு ஒதுக்கப்பட்ட டயத்துல அவங்களுக்கு வழங்கப்பட்டுச்சு, மம்தா பானர்ஜி அவர்களுக்கும் அந்த டைம் வந்து கொடுக்கப்பட்டுச்சு, அவங்க பேசும்போது மைக்கெல்லாம் வந்து ஆஃப் பண்ணல, ஏன்னா அவங்க பேசும்போது வெளியில வந்து ஸ்கிரீன் இருந்துச்சு, அந்த ஸ்கிரீன்ல ரெக்கார்ட் ஆயிருக்கு அப்படின்னு நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் பதிவு போட்டிருக்காங்க. அதையும் நம்ம பார்க்குறோம். ஜார்க்கண்ட்ல இந்தி கூட்டணி தான் ஆளுங்கட்சியாக இருக்கு. ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா வந்து இந்தி கூட்டணியில் இருக்கு. ஆனா அந்த முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்கிட்டாரு. இது எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கூட்டத்தை புறக்கணிக்கிறது அப்படிங்கிறது அந்த மக்களுக்கு செய்யக்கூடிய ஒரு துரோகம். கூட்டத்தில் கலந்துக்கிட்டு எங்க மாநிலத்துக்கு இதெல்லாம் தேவை அப்படின்னு கேட்டு பெறுவது தான் ரொம்ப அவசியம். ஆனா அதை தமிழக அரசாங்கம் செய்யல, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் செய்யல, இது தமிழக மக்களுக்கு இழைக்கப்பட்ட பெரிய துரோகம் அப்படின்னு பாஜக கடும் விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? சிபிசிஐடி காவல்துறையினர் இப்போ ஒன்பது பேரை வந்து இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க. என்ன காரணம் தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் மாசத்துல நடந்த பிளஸ் டூ எக்ஸாமினேஷன் இருக்குல்ல, அப்ப இந்த எக்ஸாம் ஆன்சர் சீட் இருக்கு பார்த்தீங்களா, விடைத்தாள்கள், அதை பிரித்து அனுப்பும்போது ஒரு முறைகேடு வந்து நடந்திருக்கு. என்னன்னா, பெற்றோர்கள்ட்ட ஒரு லட்ச ரூபா லஞ்சம் வாங்கிட்டு அந்த ஆன்சர் சீட்டை முன்கூட்டியே கொடுத்துட்டாங்க.
பிறகு அந்த ஆன்சர் ஷீட்டை வச்சு முன்னாடியே எக்ஸாமினேஷன் வந்து எழுதி அதை மறுபடியும் இன்க்ளூட் வந்து பண்ணிக்கிட்டாங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு ஃபோர்ஜரி. கரெக்டாக எக்ஸாமினேஷன் ஹாலில் உட்காந்துருக்கும் போது தான் ஆன்சர் ஷீட்டை வந்து கொடுப்பாங்க. அப்படி இல்லாமல் ஒருத்த ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு முன்கூட்டியே விடைத்தாளை பிரித்து அனுப்பும்போது ஒரு லட்ச ரூபா லஞ்சம் வாங்கிட்டு முன்கூட்டியே கொடுத்து அதில் வந்து ஒரு முறைகேடு வந்து நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுச்சு. சிபிசிஐடி காவல்துறை இதை விசாரிச்சாங்க. விசாரிச்சு ஆமா இதில் மோசடி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பது பேரை கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். நீட் தேர்வை டோட்டலாக ரத்து பண்ணணும், ஏன்னா நீட் தேர்வு முடிவுகளில் பெரிய குளறுபடி நடந்திருக்கு அப்படின்னு கொந்தளிக்கிறாங்க இண்டி கூட்டணி. இப்போ பாருங்க, பிளஸ் டூ எக்ஸாமினேஷனில் ஒரு குளறுபடி வந்து நடந்திருக்கு. சிபிசிஐடி காவல்துறை பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்பது பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இதுல இருந்து பிளஸ் டூ எக்ஸாமினேஷனை கேன்சல் பண்ணிடலாமா, பிளஸ் டூ எக்ஸாமினேஷனை ரத்து பண்ணிடலாமா அப்படி சொல்லக்கூடாது. எங்கே பிரச்சனையோ அதை தான் தடுக்க பார்க்கணும். இனி அடுத்து வரக்கூடிய ஆண்டுகளில் இது மாதிரியான முறைகேடுகள் நடக்காமல் தடுக்கணுமே தவிர அந்த எக்ஸாமினேஷனே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றது ஒரு சரியான வாதமாக இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி தான் நீட் தேர்வை பொறுத்த வரைக்கும் நீட் தேர்வில் குளறுபடி நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா அதை தடுக்கணும், ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சிஸ்டத்தை வந்து உருவாக்கணுமே தவிர நீட் தேர்வையே ரத்து பண்ணணும் அப்படிங்கிறது தவறான வாதம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அறப்போர் இயக்கம் இருக்காங்களே, அவங்க அடுக்கடுக்காக பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சுட்டு இருக்காங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க அப்படின்னா, தமிழகத்தில் பல இன்ஜினியரிங் காலேஜ், அண்ணா யூனிவர்சிட்டிக்கு கீழே இயங்கக்கூடிய பல இன்ஜினியரிங் காலேஜஸில் ஒருத்தர் ஒரு ப்ரொஃபஸர் பல காலேஜஸில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு அப்படிங்கிற முறைகேடாக வேலை பார்க்குறாங்க. ஒருத்தர்லாம் பார்த்தீங்கன்னா பதினோரு காலேஜஸில் வேலை பார்க்குறாரு ப்ரொஃபஸரா பேராசிரியரா அப்படின்னு அறப்போர் இயக்கம் குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாங்க. கவர்னர் கூட அண்ணா யூனிவர்சிட்டி கிட்ட விளக்கம் வந்து கேட்டிருக்காரு, அறிக்கை வந்து கேட்டிருக்காரு. இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இப்போ அறப்போர் இயக்கம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, லாஸ்ட் எட்டு வருடங்களாக ஓமன் நாட்டில் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ஓமன் நாட்டில் ஒருத்தர் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு. செபஸ்டியன் ஆண்டனி ஜோ அப்படிங்கிறவர் எட்டு வருஷமா ஓமன் நாட்டில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நாகர்கோவில் இருக்கக்கூடிய அன்னை வேளாங்கண்ணி பொறியியல் காலேஜில் அவர் வந்து ப்ரொஃபஸராக வந்து அவரை வந்து பதிவு செஞ்சு வச்சிருக்காங்க. அடுத்து ஒரு வார்த்தை அறப்போர் இயக்கம் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, நம்ம நாட்டிலே இல்லாம வெளிநாட்டில் எட்டு வருஷமா வேலை பார்க்கக்கூடியவர் எங்க காலேஜில் தான் வேலை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு நாகர்கோவில் இருக்கக்கூடிய காலேஜ் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இதுல கொடுமை, அதை விட பெரிய கொடுமை என்ன அப்படின்னா, அண்ணா யூனிவர்சிட்டியுடைய ஆய்வுக்குழு அங்கே போய் அந்த காலேஜில் போய் ஆமாமா அந்த ப்ரொஃபஸரு அந்த காலேஜில் தான் வேலை பார்க்குறாரு, இங்கே தான் வேலை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக போய் ஆய்வு செஞ்சு உறுதி செஞ்சுச்சு. ஆனால் அவர் இங்கே இல்லை, அவர் ஓமன்ல இருக்காரு. ஆனால் அண்ணா யூனிவர்சிட்டியுடைய ஆய்வுக்குழு போய் பார்த்து நேரடியாக பார்த்து இங்கே தான் வேலை பார்க்குறாரு அப்படின்னு உறுதி செஞ்சிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய கொடுமை அப்படின்னு அறப்போர் இயக்கம் கேள்வி எழுப்பியிருக்காங்க. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? கோயம்புத்தூர்ல கடந்த ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா வெள்ளலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு குப்பை கிடங்கு, அதில் வந்து தீ வந்து பிடிச்சிருது, பயங்கரமாக தீ பிடிச்சிருது. அந்த தீயை வந்து அணைக்க மாநகராட்சியுடைய ஊழியர்கள் வேலை வந்து பார்த்துருக்காங்க.
இந்த தீயை அணைக்க டோட்டலாக எவ்வளோ வந்து செலவானுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மாநகராட்சியுடைய ஒப்புதலுக்காக சமர்ப்பிச்சிருக்காங்க. எவ்வளோ வந்து செலவானுச்சு அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக அந்த கணக்கை வந்து சமர்ப்பிச்சிருக்காங்க. அதை பார்க்கும்போது பயங்கரமான ஷாக்கு எல்லாத்துக்கும். அப்படி என்ன நடந்திருக்கு தெரியுமா? மொத்த செலவு கோயம்புத்தூர்ல வெள்ளலூர் குப்பை கிடங்குல ஏற்பட்ட அந்த தீயை வந்து அணைக்கிறதுக்காக டோட்டலாக எழுபத்தி ஆறு புள்ளி ஏழு லட்சம் ரூபாய் வந்து செலவாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னது தீயை அணைக்கிறதுக்கு எழுபத்தி ஆறு லட்சமா அப்படின்னு அவசரப்பட்டு வாயை பொளக்காதீங்க. அதை விட இன்னொரு ஷாக் என்ன தெரியுமா? அந்த எழுபத்தி ஆறு லட்சத்துல பதினோரு நாட்கள் வந்து இந்த தீயை வந்து நாங்கள் அணைச்சோம். அந்த பதினோரு நாட்களுக்கான டீ, காஃபி, சாப்பாடு இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு மட்டுமே செலவு இருபத்தி ஏழு புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய். என்னது டீ காஃபி டிஃபனுக்கு இருபத்தி ஏழு லட்சம் ரூபாயா பதினோரு நாட்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஷாக்குங்க. இப்போ இந்த விஷயம் தமிழக அரசியலில் டாக் ஆஃப் the டவுனாக வந்து பார்க்கப்படுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.